மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள். கண் கலங்கிய நமீதா. என்ன நடந்தது நமீதாவுக்கு தெரியுமா? Tamil cinema வில் கனவு கன்னியாக திகழ்ந்த நமீதா கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வீரா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நமீதா திருமணத்திற்கு பின்னர் ஒரு சில படங்களில் நடித்து வந்த இவருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. தன்னுடைய இரட்டை குழந்தை கணவருடன் சென்னையில் வசித்து வந்த நமீதா கடந்த ஆண்டு மிக்ஜாம் புயலின் போது குடும்பத்துடன் சிக்கிக் கொண்டார். வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் உள்ள குடியிருப்பில் தனது இரு குழந்தைகள் மற்றும் கணவருடன் வசித்து வந்த நடிகை நமீதா வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டார். அப்போது நமீதா குடியிருந்த பகுதியில் அனைவரும் அப்பகுதியில் இருந்து மீட்பு குழுவினர் மீட்டு வெளியேற்றியுள்ளனர். ஆனால் நமீதா அவருடைய கணவர் மற்றும் இரட்டை குழந்தைகளுடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறாமல் இருந்துள்ளார். இதற்கு காரணம் அவர் வீட்டில் செல்லப்பிராணியாக வளர்த்த நாயை அப்படியே விட்டுவிட்டு வெளியேற மனமில்லாமல் அங்கேயே நமீதா இருந்துள்ளார். அதாவது ஹோட்டல்களில் நாய் அனுமதி இல்லை என்பதால் நாயை அப்படியே விட்டுவிட்டு செல்லவும் மனமில்லாமல், ஒருவேளை நாயுடன் வெளியேறினால் ஹோட்டல்களில் நாய்களுக்கு அனுமதி இல்லை, அப்படியானால் எங்கே நாயை தங்க வைப்பது என்கிற குழப்பத்தில் வெள்ளம் சூழ்ந்த வீட்டிலேயே தன்னுடைய இரட்டை குழந்தைகள், கணவர் மற்றும் செல்ல பிராணிகளுடன் இருந்து வந்தார் நமீதா. அந்த பகுதியில் திமுக வட்டச் செயலாளர் ஆனந்த் பால் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை நமீதா இருக்கும் பகுதியில் வழங்கி மேலும் அவருடைய செல்லப்பிராணி உட்பட அவருடைய குடும்பத்தினரை பத்திரமாக மீட்க நடவடிக்கை எடுத்தார். அப்போது நமீதா பாஜகவில் இருந்தாலும் தனக்கு உதவி செய்த திமுக வட்டச் செயலாளர் பெயரை குறிப்பிட்டு பத்திரிகையாளரிடம் நன்றியும் சொன்னார். அந்த அளவிற்கு அனைவரையும் நேசிக்கக்கூடிய நமீதாவுக்கு தற்பொழுது நடந்துள்ள ஒரு சம்பவம் அவருடைய ரசிகர்களை வேதனையடைய செய்துள்ளது. கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தன்னுடைய கணவருடன் சுவாமி தரிசனம் செய்ய சென்றுள்ளார் நடிகை நமீதா. அப்போது அங்கு இருந்த ஒரு அதிகாரி நடிகை நமீதாவை தடுத்து, நீங்கள் இந்துவா? அப்படி இந்து என்றால் என்ன சாதி என்று கேட்டவர், அதற்கான சான்றிதழ் இருக்கா என்று நமீதாவையும் நமீதா கணவரையும் கேட்டு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி இருந்துள்ளார். அதாவது நமீதா மிகப்பெரிய ஒரு பிரபல நடிகை என்பதால் அவர் இந்து என்பது அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக இந்து அல்லாதவர்கள் திருப்பதியில் திருமணம் செய்வதற்கு அனுமதி இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நமீதாவின் திருமணம் கூட திருப்பதியில் தான் நடந்தது. இது உலகம் அறியும். மேலும் நமீதாவின் குழந்தைக்கு கிருஷ்ணா, ஆதித்யா மற்றும் கியான்ராஜ் என்றுதான் இந்து பெயரை வைத்துள்ளார். அப்படி இருக்கையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடிகை நமீதாவை நீங்கள் இந்துவா, என்ன சாதி, அதற்கு ஆதாரமா சான்றிதழ் இருக்கா என்று மிக கடினமாக நடந்து கொண்டது மிகப்பெரிய அளவில் தனக்கு பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது என்று ஒரு வீடியோவில் பேசி நமீதா வெளியிட்டு உள்ளது நமீதா ரசிகர்களை கண்கலங்க வைத்துள்ளது.
மேலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தன்னை அனுமதிக்காமல் தடுத்து நிறுத்தி மிக கடுமையாக நடந்து கொண்டது வேதனையாக இருக்கிறது என்று தெரிவித்த நமீதா, அதிகாரியாக இருந்தாலும் ஒருவரிடம் எப்படி பேச வேண்டும் என்பது தெரிய வேண்டும். அந்த வகையில் இதுகுறித்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அந்த அதிகாரியிடம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை நமீதா தெரிவித்துள்ளதை தொடர்ந்து அவருடைய ரசிகர்களும் நமீதாவிடம் மிக கடுமையாக நடந்து கொண்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில் நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறையா கோவிலில் போயிட்டு வந்தேன். ஆனால் யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கானா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ். அதுதான் நான் சொல்றேன்.
உங்கள் தின சேவல்.